வணக்கம். இன்றைய தமிழக அரசியலில் ஆளும் கட்சியான திமுக மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் எதிர்க்கட்சியான அதிமுக பிஜேபி கூட்டணி தான் இன்றைய அரசியலில் பேசும் பொருளாக உள்ளது. குறிப்பாக அதிமுக பொதுச்செயலாளர் இபிஎஸ்ஸின் பிடிவாதத்தால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் இரண்டாம் இடத்தை கூட விஜயின் தவெக தட்டிச் செல்லும் நிலைமை வந்துள்ளது. ஓபிஎஸ் டிடிவி விஜயோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் தவெக எதிர்க்கட்சியாக வந்தால் கூட ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. மொத்தத்தில் இபிஎஸ்ஸின் பிடிவாதத்தாலும் தான் என்ற ஆணவத்தாலும் மக்கள் விருப்பமே இல்லாமல் மீண்டும் திமுகவையே ஆட்சி கட்டில் அமர்த்துவார்கள். தவெக 8% வாங்குமா 10% வாங்குமா என்று இருந்த நிலையை மாறி முதல் தேர்தலிலேயே எதிர்க்கட்சியாக வெற்றி பெறும் என்ற நிலை வந்துள்ளது. திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்து தவெகவை எதிர்க்கட்சியாக அமர வைப்பதற்கான அனைத்து வேலைகளையுமே தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ்ஏ சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் என்று அதிமுகவின் தொண்டர்களே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் 100% உண்மை. வணக்கம். இன்றைய தமிழக அரசியலில் ஆளும் கட்சியான திமுக மீது.